அல்ல. தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பில் 42வது மாநில மாநாடு வருகின்ற மே 5ஆம் தேதி நடைபெறுகின்ற மாநாட்டுக்கு முன்னோட்டமாக ஏப்ரல் 5 கால்கோள் விழா நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் தமிழகம் முழுவதும் பேரமைப்பினுடைய மாநில, மண்டல, மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இதில் இளைஞரணி நிர்வாகிகள், பழையபுர அணி நிர்வாகிகள், இளம் தொழில் முனைவோர் அணி என்று எங்கள் அமைப்புக்குள்ளே பல்வேறு பிரிவுகள் இதில் உள்ளே இருக்கிறது. அனைத்து நிர்வாகிகளும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறார்கள். இது வணிகர் உரிமை, வணிகர் அதிகார பிரகடன மாநாடு. இந்த மாநாட்டினுடைய தலைப்பு என்பது தமிழகத்தில் இருக்கின்ற வியாபாரிகள் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு இடர்பாடுகள், பல்வேறு பிரச்சனைகளை களைவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை மனு ஒன்று தந்திருக்கிறோம். குறிப்பாக அதிவிரைவில் அவரை நேரடியாக சந்தித்து மேலும் பல்வேறு கோரிக்கைகளை முறையிட இருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை நிலுவையில் உள்ளது அனைத்தும் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அவர் ஏற்கனவே எங்க மாநில மாநாட்டுக்கு வருகை தந்த பொழுது முழுமையாக பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். குறிப்பாக 2 தினத்துக்கு முன்பாக நீலகிரி மாவட்டம் இ-பாஸ் என்ற முறை என்பது 6000 வாகனம் மட்டுமே செல்ல வேண்டும் என்று நீதித்துறையால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு கட்டாயமாக எதிர்ப்புகளை பதிவு செய்வதற்காக முதல் கட்டமாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் அனைத்து கடைகளையும் விடுமுறை விட்டு வரலாறிலே 100க்கு 110% அனைத்து கடைகளையும் விடுமுறை விட்டிருக்கிறோம். அந்த எதிர்ப்பினுடைய அலையினை பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மனமுவந்து அவருடைய பார்வைக்கு பட்டவுடன் அது தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்திலே மேல் முறையீடு செய்திருக்கிறார். இதற்கு தமிழ்நாடு வணிக பேரமைப்பு உள்ளமாற நன்றி எங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரச்சனைகள் இருக்கிறது நீலகிரி மாவட்டத்திலே. இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்கு பல்வேறு நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்களை நாளை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய முக்கிய நிர்வாகிகள் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நேரடியாக நன்றி கூற இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மாநில மாநாடு என்பது வரலாறு சிறப்புமிக்க மாநாடாக, பல லட்சம் வணிகர்களை பங்கேற்கக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. வியாபாரிகள் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற ஆன்லைன் வர்த்தகம், கார்பரேட் கம்பெனி நிறுவனங்கள் கடுமையான அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கட்டாயமாக சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம்.